Hi, hello, வணக்கம்.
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 வாவ், எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கிறேன், நன்றி.
ரைட், நான் ரொம்ப நல்லா இருக்கேன்.
நீங்க?
நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கோம். நாங்க நல்லா இருக்கிறோம்.
Okay, Ram and Asha, right?
ஆமா.
Yes. First of all உங்ககிட்ட உங்க லவ் ஸ்டோரி பத்தி, உங்களை பத்தி கேட்கறதுக்கு முன்னாடி, இப்போ நம்ம நிறைய சமீபமா ரீசெண்ட் டைம்ஸ்ல நிறைய இடத்துல இந்த இன்டர் கண்ட்ரி மேரேஜஸ் பார்க்க முடியுது. நிறைய பேர் இன்டர் கண்ட்ரி மேரேஜஸ் பண்றாங்க. But before 5 years you did this and now you have a kid. Name கூட அவ்வளோ அழகா இருந்தது, எழில் இசக்கி.
இசை, இசை.
இசை, ஓகே.
நான் கல்யாணம் அப்பமே சொன்னது என்ன, எனக்கு வந்து தமிழ் பேர் வைக்கணும் அப்படின்றது. அவளுக்கும் ஓகே அப்படின்னு. அதனால அந்த பேருக்கு நாங்க தேடினோம். ஒரு ரொம்ப நாளா தேடினோம். எவ்வளவோ லிஸ்ட் போட்டு வச்சு, நாங்க எங்களுக்கு வந்து பொண்ணு தான் குழந்தை பிறக்கும்னு சொல்லி நாங்க பொண்ணுக்கு ஒரு 4, 5 பேர் வச்சிருந்தோம். பையனுக்கு தான் வந்து பேர் கிடைக்காமலே இருந்துச்சு. கடைசியா வந்து சாரி, பூனை குறுக்க வந்துருச்சு.
No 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 issues.
அது எப்பொழுதுமே அப்படிதான் டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்கும். ஸோ கடைசியா வந்து எழில் வந்து ஒரு நம்பர் ஆஃப் டாப் 3ல ஒரு பேர் இருந்துச்சு. எழில் இசைன்னா வந்து ஹார்மோனி, நம்ம ஒரு நல்ல மெலோடி அப்படின்றது. அது ஒரு நல்ல பேரா இருந்துச்சு. அதனால சரி, எங்க அப்பா எப்பொழுதுமே எழில் வந்து எழில் எழில் அரசன் எழில் அரசன் தான் கூப்பிடுவாங்க.
நீங்க நம்ம ஊர், ஆனா நம்ம ஊர்ல எந்த ஒரு பையன் நீங்க? இங்கிருந்து உங்களோட ஸ்லாங்கே வந்து நமக்கு நல்லா அவ்வளோ கனெக்ட் பண்ணிக்க முடியுது. இங்க இருந்து அந்த ஊருக்கு போறீங்க, எப்படி?
நான் எனக்கு ஆக்சுவலா என்னோட நான் ஊர்ல உள்ள பாஷை வந்து ரொம்ப கம்மியாயிடுச்சு. முன்னாலாம் ஏல வாழன்னு தான் கூப்பிட்டு இருந்தேன். திருநெல்வேலி பக்கம் தான் நம்ம ஊரு.
எந்த ஊர் நீங்க?
அது கொஞ்சம் கம்மியாயிடுச்சு.
எந்த ஊர்? உங்க நேட்டிவ் எது?
தூத்துக்குடி மாவட்டத்துல வந்து ஒரு ஜம்புலிங்கபுரம்னு சொல்லி ஒரு சின்ன ஊரு. ஒரு 60 வீடு தான் இருக்கும். எங்களுக்கு வந்து இது போஸ்ட் ஆஃபீஸ் கூட கிடையாது. போஸ்ட் ஆஃபீஸ் எதுவுமே கிடையாது ஊர்ல. 60 வீடு, 3 ஊரு சேர்ந்து தான் வந்து ஒரு பஞ்சாயத்து. ஸோ பஞ்சாயத்து கூட கொடுக்கல எங்க ஊருக்கு, அந்த அளவுக்கு சின்ன ஊரு. அங்க இருந்து தான் வந்து அது எங்க அப்பாவுக்கு வந்து படிப்புன்றது ரொம்ப முக்கியம் அப்படின்றனால இங்க கோயில்பட்டில போய் படிக்க வச்சாங்க எங்களை. நான் ஒரு 9வது படிக்கும் போதே வந்து என்னை வந்து ஹாஸ்டல்ல போயிட்டேன். ஏன்னா அக்கா வந்து காலேஜ் போயிட்டாங்க. ஸோ நான் 9வது படிக்கும் போதே ஹாஸ்டல் போயிட்டேன். ஸோ அதுல இருந்தே ஹாஸ்டல் லைஃப் தான். படிச்சு முடிச்ச உடனே எனக்கு வந்து இந்த மாதிரி ஒரு சிங்கப்பூர்ல ஃப்ரெண்டு மூலமா வந்து ஒரு ஓகே மாஸ்டர்ஸ் அப்ளை பண்ணா நல்லா இருக்கும்டா அப்படின்னு சொல்லி கேட்டுச்சு. நான் அப்ளை பண்ணேன், கிடைச்சிருச்சு. ஸோ அதுதான் வந்து ஃபுல்லாமே மாறிடுச்சு லைஃப்.
மாஸ்டர்ஸ்க்காக நீங்க வந்து சிங்கப்பூர் போயிருந்தீங்க. ஆஷா வந்து not Singaporean, right?
Correct. She's English, British.
She is English, British. She is from England, right?
Yeah. Yeah, I'm from England.
First of all இவங்க கிட்ட பேசுறதுக்கு முன்னாடி ஒரு இண்டோ வெஸ்டர்ன் கல்ச்சரை கண்ணு முன்னாடி பாக்குற மாதிரி இருக்கு. ஒரு அழகான குர்த்தி போட்டு அழகா உட்காந்து ப்ராப்பர் ஒரு இந்தியன் கேர்ள் மாதிரி. She is Indian, why not?
<laughs>
<laughs> She is Indian, அதுல என்ன doubt?
<laughs> நன்றி.
You look so pretty in this kurti.
<laughs> Aw, Thank you.
Okay, அப்படி இருக்கும்போது she love to enjoy our culture.
<laughs>
அவங்க நமக்காக இல்லை உங்களுக்காக ஒரு விஷயத்தை அடாப்ட் பண்ணிக்கிறதை தாண்டி அது அவங்க எந்த அளவுக்கு என்ஜாய் பண்ணிக்கிறாங்கிறது உங்க மேல இருக்க ஒரு லவ்வோட வெளிப்பாடா தெரியுது.
2016ல தான் வந்து நாங்க ஆகஸ்ட்ல சிங்கப்பூர்ல வந்து நான் ஃப்ரெண்ட்ஸோட வெளியே போயிருந்தேன். ஆஷாவுடைய மொத நைட் அவுட். அவ சிங்கப்பூர் மூவ் ஆகி முத முதல்ல அவளோட ஃப்ரெண்ட்ஸோட வெளியே போறா. அவளுடைய ஃப்ரெண்டும் என்னுடைய ஃப்ரெண்டும் வந்து ஒரு க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ். நாங்க பிளான்லாம் பண்ணல. அன்னைக்கு வந்து நான் கிளம்புறப்ப வந்து, ஏ இருடா என்னுடைய ஃப்ரெண்டு ஒருத்தி வரா, அவளை ஹாய் சொல்லிட்டு போயிடலாம் அப்படின்னப்ப வந்து அப்பதான் வந்து நாங்க மீட் பண்ணோம். மீட் பண்ண உடனே ஆப்வியஸ்லி ரொம்ப அழகா இருக்காங்க. உடனே நான் வந்து பயங்கர அட்ராக்ட் ஆகி பேச ஆரம்பிச்சிட்டேன். மீட் பண்ணது ஒரு 9 மணிக்கு நைட் மீட் பண்ணியிருப்போம். அடுத்த நாள் வேலைக்கு வேற போகணும். ஆனா நாங்க வந்து அங்க நைட் ஃபுல்லா ஒரு காலைல ஒரு 4:30 ஒரு 5 மணி வரைக்கும் நாங்க பேசிக்கிட்டு இருந்தோம். அன்னைக்கு நைட்டு ஃபர்ஸ்ட் நைட் மீட் பண்ணது. I'm just telling about the first day we met.
Yeah, I think because I'd been to India previously, we had so much in common because I was just talking about all the things that I really loved, like all the food and the culture, the yoga, and then we just clicked straight away. And I think it just gave us more to talk about.
Yeah.
Yeah.
நான் வழக்கமா சொல்றது வந்து, நாங்க அன்னைக்கு மீட் பண்ண உடனே நாங்க பயங்கர கிளிக் ஆயிடுச்சு. டிராவல் எல்லாமே இருந்தாலுமே வந்து கிட்டத்தட்ட ஒரு 1.5 இயர்க்கு அப்புறம் வந்து ஆஷாவுடைய ஃபேமிலியை மீட் பண்றதுக்காக நாங்க நாட்டிங்கம் வந்தோம். கிறிஸ்மஸ்க்கு இன்வைட் பண்ணியிருந்தாங்க. அவங்க போயிருந்தப்போ வந்து என்னுடைய பயங்கர டேர்னிங் பாயிண்ட் வந்து அவங்களுடைய ஃபேமிலியை பார்த்தப்போ தான். அவங்க ஃபேமிலி எவ்வளோ இவ்வளோ ஃபேமிலி க்ளோஸா இருக்கிறாங்க. அவங்க அப்பா, தாத்தா, பாட்டி, அத்தை, சித்தப்பா எல்லாருமே வராங்க. அப்படியே வந்து நம்ம ஊர் மாதிரியே ஒரு பயங்கர ஃபீலிங் இருந்துச்சு. நமக்கு வந்து ஃபேமிலியோட வேல்யூ எவ்வளவு முக்கியம் அப்படின்றது வந்து நம்ம சொல்லணும் தேவையில்லை. அது அவங்கள வந்து பார்த்த உடனே தான் தெரிஞ்சு, ஓகே இவங்க வந்து ஒரு பொண்ணா எனக்கு பிடிச்சிருந்துச்சு, வாழ்க்கை துணைவியா வைக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து அப்ப அந்த ஒரு டேர்னிங் பாயிண்ட் ஆனதே வந்து ஃபேமிலியாவே வைக்கலாம் அப்படின்றது வந்து அவங்க ஃபேமிலியை பார்த்தப்பதான். மற்றபடி அவ வந்து நம்ம டேலண்டட், ஒரு நல்ல கைண்ட்னஸ், டீச்சர்ல டீச்சர் வந்து படிச்சது வந்து உடல்நல கொஞ்சம் நல்லா இல்லை அவங்களுக்கான அந்த இதுக்குன்னு ஸ்பெஷலைஸ் பண்ணுது. ஆனா ஒர்க் பண்ணது எல்லாமே வந்து சின்ன குழந்தைங்களோட, ஒரு 4 வயசு 5 வயசு குழந்தைங்களோட. இப்ப எங்களுக்கு 3 வயசு குழந்தை இருக்குது. ஒரு குழந்தையே என்னால மேனேஜ் பண்ண முடியல. இவ வந்து ஒரு 20 குழந்தைய மேனேஜ் பண்ண எவ்வளவு சாஃப்டா இருக்கணும்ல. ஸோ அந்த மாதிரி ஒரு சாஃப்டான கேரக்டர். ஸோ அதுவே தான் வந்து பயங்கர அட்ராக்ட் ஆகுது.
ஆக்சுவலி அவங்களுக்கு தமிழ் புரியும்ல?
கொஞ்சம் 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 புரியுமா தமிழ்?
Konjam, konjam.
Okay okay, அது பெட்டர், அது போதும்.
<laughs>
அவங்களுக்கு என்ன விஷயத்தினால உங்களுக்கு பிடிச்சது? Why you love him? What is the reason? What is the core reason you love him?
The reason you love me?
No, you.
Oh, I love you.
<laughs>
Ooh. I think it's just that, it's his core values as a person. It's really what makes up a person individually. And Ram's just so kind, caring, he's so supportive. And I think that's what really is most important to me.
ஆஷாவோட ஒரு இன்னொன்னு ஆட் பண்றதுக்கு வந்து, நாங்க இந்தியா போன தடவை வந்ததப்ப வந்து காலையில எந்திரிச்சிட்டோம். எங்க அப்பா அம்மா வந்து தூங்கிட்டு இருந்தாங்க. நாங்க எழில் இருந்தனால காலையில எந்திரிச்சு ஒரு 6:30 7 மணிக்கெல்லாம் நடந்து வெளியே போக ஆரம்பிச்சோம். பக்கத்துலயே வந்து ஒரு ரொம்ப நல்லாலாம் இல்லை, ஒரு சின்ன தள்ளுவண்டி, அதுவும் பக்கத்துலயே ஒரு காவா பக்கத்துலயே தான் ஒரு தள்ளுவண்டி இருந்துச்சு சென்னையில. நாங்க ரெண்டு பேரும் போய் அங்க சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். எல்லாரும் வந்து என்ன இங்க சாப்பிடுறீங்க அப்படின்னு இட்லி சாம்பார் எல்லாத்தையும் உட்காந்து நல்லா சூப்பரா சாப்பிட்டு இருந்தோம். வீட்டுக்கு போனோடனே இதே அங்க போய் என்ன சாப்பிட்டா அது வந்து ஏதாவது உடம்பா இருப்பது. நாங்க எப்பொழுதுமே அப்படிதான் ரோட் சைடு அதுலதான் வந்து ஒரிஜினலான இருக்கும்ல. இந்தியா வந்தப்ப எக்கச்சக்கம் நாங்க அந்த மாதிரி ரோட் சைடு தான் ஃபுல்லா நிப்பாட்டி நிப்பாட்டி சாப்பிட்டுட்டு தான் இருப்போம். ஸோ அது ஒரு பெரிய காமன் எங்களுக்கு.
Yeah.
எப்படி அதை பேரண்ட்ஸ் கிட்ட கொண்டு போனீங்க?
எங்க வீட்ல வந்து பெரிய கஷ்டமா தான் இருந்துச்சு. எனக்கு அப்ப வந்து வயசு 33 வயசாயிடுச்சு. ஸோ 30 வயசான உடனே நம்ம ஊர்ல வந்து அப்பயே வந்து ரொம்ப ஃபோர்ஸ், இந்த மாதிரி கல்யாணம் பண்ணிக்கணும் கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லி நிறைய இது பண்ணாங்க. நான் வந்து அப்ப வந்து வீட்டுல சொல்லலை, கல்யாணம் பண்ண போறோம் எல்லாம் அப்படின்னு உடனே தான் சொல்லணும் அப்படின்றதுக்காக நான் எதுவும் சொல்லல. அப்படி நான் இந்த மாதிரி அரேஞ்ச் மேரேஜ் பண்ணல அப்படின்னு உடனே எங்க அம்மாவுக்கு வந்து பயங்கர கோபம். எங்க அம்மா என்கிட்ட வந்து கிட்டத்தட்ட ஒரு 1.5 வருஷம் 2 வருஷம் பேசவே இல்லை. கோபம், பயங்கர கோபம். ஆனா வந்து அட்லீஸ்ட் வந்து ஒரு வருஷம் கழிச்சு வந்து நீ எப்படியா கல்யாணம் பண்ணா ஓகே தான்டா அப்படின்னு சொல்லி ஏதோ பண்ணி தொலைடா அப்படின்ற மாதிரி அப்பா வந்துட்டாங்க. உனக்கு 32 வயசு ஆயிடுச்சு, இதுக்கு மேல என்னாலையும் பார்க்க முடியாது, நீ ஏன் பண்ணாதான் உண்டு அப்படின்ட்டாங்க. அம்மா தான் வந்து கொஞ்சம் கஷ்டப்பட்டு கடைசியா வந்து நாங்க ப்ரொபோஸ் பண்ணி அவங்க அம்மா வந்து சிங்கப்பூர் வந்தாங்க. ஒரு தடவை அம்மாவும் அப்பாவையும் கூட்டு வந்தோம் கல்யாணத்துக்கு ஒரு 3 மாசத்துக்கு முன்னால. அப்பதான் வந்து அவ கூட நேரா பார்த்து எவ்வளவு கைண்டா இருக்கிறா, எவ்வளவு மரியாதையாவும் இருக்கிறா. அவங்கள ஈவன் தான் வந்து அம்மாவுக்கு வந்து தமிழ் மட்டும் தான் பேச ஆகணும், நான் தான் வந்து டிரான்ஸ்லேட் பண்ணுவேன். இருந்தாலும் வந்து அவ எவ்வளவுக்குள்ள பொறுமையா இருந்து எல்லாத்தையும் சொல்றா, எஃபர்ட் போடுறா அப்படின்றதெல்லாம் பார்த்த உடனே தான் வந்து அவங்களுக்கு ஓகே, பையன் சந்தோஷமா இருந்தா ஓகே, அதுதான் அவங்களுக்கு எப்பொழுதும் வேணும். ஸோ அதுதான் வந்து கஷ்டம். Do you want to tell how your family took it when you introduced me and then when we get married?
They were just really excited, I think.
Yeah.
Yeah, I think it's just like different cultures have completely different ways of doing things. Obviously, ours are very different, but they'd met Ram because he'd been over to England for Christmas, and they'd also come to see us in Singapore, and they were just really excited and happy for us. So yeah, it took a bit less getting used to than your side, but in the end, everything was okay.
<laughs> Yeah. Yeah.
ஈவன் வந்து நம்ம இந்த ப்ரொபோஸ் பண்றோம்ல, அப்போ வந்து அவங்களுடைய அப்பாவையும் அம்மாட்டையும் வந்து முதல்ல ஆசீர்வாதம் கேட்கணும். ஸோ நான் அதனால அவங்களுக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி வந்து நான் உங்க பொண்ணை வந்து கல்யாணம் பண்ணிக்கலாம்னு கேட்கறதுக்கு இருக்கிறேன், உங்களுக்கு வந்து சந்தோஷமா அப்படின்னு சொல்லி கேட்டேன். அவங்க நான் சொன்ன உடனே அவங்களுக்கு ரொம்ப அவ்வளோ பயங்கரமா எமோஷன் ஆகி அந்த போன்லயே வந்து கண்ணீர்லாம் விட்டாங்க. இந்த மாதிரி வந்து சந்தோஷத்துல ஆனந்த கண்ணீர். அது ஒரு நல்ல ஒரு விஷயம் தான். அவங்க நம்ம வழக்கமாவே நம்ம ஊர்ல இருந்து பாக்குறப்போ வந்து அந்த படத்துல எல்லாம் பார்த்தோன்னே இந்த வெஸ்டர்ன் எல்லாம் அப்படி இப்படின்னு, அவங்களும் நம்மள மாதிரியே தான், just different language, different culture.
First of all, when you see your mother-in-law for the first time, what is the thought is running behind your mind?
For the first time, I think I just wanted to sort of show that we could sort of communicate and get on, even though obviously there's like a big cultural differences.
Yeah.
But I think we'd spoken before, like online and stuff. So I think Ram had sort of introduced me a bit already. So I was just wanted to make a good impression. <laughs>
Actually நம்ம ஊர் பொண்ணுங்க கூட அந்த ஃபர்ஸ்ட் இம்ப்ரெஷனுக்கு வேண்டி வந்து அத்தை அப்படின்னு காலெல்லாம் விழுந்து கும்பிடுவாங்க. அது மாதிரி இல்லாமல் she is really ஒரு மாதிரி நர்வஸாக இப்போ பேசும்போது கூட நான் அப்படி நினைச்சேன், அவங்க ஒரு குட் இம்ப்ரெஷன் வைக்கணும் அப்படிங்கறத அவ்வளோ அழகா சொல்றாங்க.
<laughs>
நீங்க அப்பா அம்மா இங்க கூட்டு வரணும்னு நினைச்சிருக்கீங்களா, இல்ல நம்ம ஊருக்கு வந்து செட்டில் ஆகுறோங்கிற ஐடியா இருக்கா?
எங்க அப்பா அம்மா வந்து கிராமத்தை விட்டு நகரவே மாட்டாங்க. அவங்களுக்கு ஒரு மாசம் இங்க கூட்டு வந்தாலே வந்து அதுக்கப்புறம் அவளே பயங்கரமா போர் அடிச்சிடும் பாவம். <laughs> இங்க வந்தாங்க, வந்து கிட்டத்தட்ட ஒரு மாசம் இருந்துட்டு போனாங்க போன வருஷம். இந்த வருஷமும் வராங்க. நாங்களும் வந்து அங்கங்க வருஷத்துக்கு ஒரு தடவை போவோம். இன்கேஸ் நாங்க அடுத்த வருஷம் வந்து கிட்டத்தட்ட ஒரு 2 மாசம் அங்க போய் இருந்து எழிலுக்கு வந்து தமிழ்லாம் கத்துக்கணும் அப்படின்றதுக்காக, இங்க இருந்தா கொஞ்சம் கஷ்டமா இருக்குன்றதுனால அங்க போய் ஒரு 2 மாசம் இருக்கலாம் அப்படின்னு சொல்லி பிளான்லாம் இருக்குது. ஆனா வந்து கிராமத்தாளுன்றனால அவங்களுக்கு விவசாயம் தான் மூச்சு, விவசாயம் தான் எல்லாமே. அந்த மாடை காலையில போய் எழுப்பல அப்படின்னா அவங்களுக்கு வந்து தூக்கம் கரெக்டா வராது, பயங்கர டார்ச்சர் இருக்கும் நம்ம இங்க கூட்டு வந்தோம் அப்படின்னா. ஸோ அதனால அவங்களுக்கு எது பிடிச்சிருக்குதோ அதுதான் பண்ணணுன்றதான் எங்களுடைய ஆசை.
ஆஷா என்ன ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க?
பஸ்.
Yen Pere Asayere teacher.
<laughs>
வா,
I'm a teacher. <laughs>
ஆசிரியை சொல்றதுக்கு ட்ரை பண்றான்.
ஓ ஓகே ஓகே, எனக்கு இப்பதான் புரியுது. I'm sorry, but you tried really well. Actually இவங்க ஒன்று ஒன்றா பேச சொல்ல ட்ரை பண்றாங்கல்ல, அவ்வளோ அட்மையர் பண்ற அளவுக்கு அழகா பண்றாங்க. டீச்சர் வீட்லயும் டீச்சரா?
இல்ல, டீச்சர் தான். உலக அளவுல பொண்டாட்டி தான் டீச்சர் எப்பொழுதுமே. அதுல எந்த ஒரு மாற்றமும் கிடையாது.
Do you know what he's saying? What he's saying? Do you know that? He said?
Say it.
She was asking, are you the teacher in the house as well?
Oh, yeah, I am. I'm the boss.
<laughs> That's so sweet.
<laughs>
Yeah, that's so cool actually.
நாங்க எப்பொழுதுமே எழில்கிட்ட கேட்போம். எழில் ஏதாவது சொன்ன உடனேமோ, பட் டாடி செட் அப்படின்னு உடனேமோ, எழில் வீட்டுல யார் மேனேஜர் அப்படின்னோடனே, எஸ் மம்மி அப்படின்னு.
That's so sweet. That's so sweet. Do you like our food?
Yeah, I love Indian food. Yeah, it's always been one of my favorites.
Okay. What are the items or what are the dish you like the most?
We love dosa. That's probably one of our favorites. <laughs> Sorry.
Sorry.
And then <laughs> yeah, paratha.
No, no, no issues. Maybe he's the chief guest.
எங்க அம்மா இங்க இருக்கும்போது வந்து தினைக்கும் சமைச்சிருவாங்க.
Oh, puri.
பூரியா? பூரி.
Puri is so good. <laughs>
நீங்க நம்ம ஊர் ஃபுட்டு சமைப்பீங்களா? வீட்ல சமைச்சு கொடுப்பீங்களா?
சமைப்போம் நாங்க. இந்த சிக்கன் கறி, கூட்டு, சோறுலாம் சமைச்சுட்டு தான் இருப்போம். வாரத்துக்கு ஒரு 2 தடவையாவது இத மாரி நம்ம ஊர் சாப்பாடு குறைஞ்சது 2 தடவையாவது சமைச்சுருவோம்.
நீங்க அந்த ஊர் சாப்பாடு எதெல்லாம் அடாப்ட் பண்ணிக்கிட்டீங்க? எது உங்களுக்கு பிடிச்ச அடாப்ட் பண்ணீங்க, எது பிடிக்கல?
<laughs> ஆஷா நல்லா அவ இங்க ஊரு உள்ள டிஷ் வந்து 2, 3 இது பண்ணுவா. இங்க வந்து இந்த ஃபிஷ் பைன்னு சொல்லி ஒண்ணு இருக்கும். பொட்டேட்டோ டிஷ்ஷா தான், பொட்டேட்டோ பேஸ்ட் டிஷ்ஷா தான் நெறையா இருக்கும். அதெல்லாம் நல்லா தான் இருக்கும் சாப்பிடுறதுக்கு. ஸோ விரும்பி சாப்பிடுவேன் நான்.
இன்ன வரைக்கும் உங்களுக்கு அந்த ஊர்ல எந்த சாப்பாடு என்னால சாப்பிட முடியல, ஆனாலும் நான் சாப்பிட்டாகணும் அப்படிங்கிற கண்டிஷன்ல இருக்கிறது என்ன ஃபுட்டு?
இங்க இந்த ஊர்ல வந்து என்ன தெரியுமா பிரச்சனை? மத்தியானம் வந்து சோறுலாம் சாப்பிட மாட்டாய்ங்க. நல்லா அந்த குளிரா இருக்கிற சாண்ட்விச் சாப்பிடுவாங்க. பிரெட் எல்லாமே குளிரா இருக்கும். சூடா சாப்பிட மாட்டாங்க. அத பார்த்தாலே வந்து ஐயய்யோ! என்னடா இப்படி குளிரா குளிரா உள்ளத சாப்பிட்டுட்டு இருக்கீங்களேடா.
எங்க ஊர்ல நான் அதான் எங்க ஊர்ல ஆறுன சொத்தையே சாப்பிட மாட்டோமே அப்படிங்கிற மாதிரி.
ஃப்ரிட்ஜ்ல வந்து அப்படியே எடுத்து சாப்பிடுவானுங்க. அது இங்க வந்து என்ன செய்வாங்க? ஏன்னா இப்பயும் அது சாப்பிட முடியாது. I'm just telling.
You don't like the cold food. But I can eat spicier food than he can.
உண்ம.
<laughs>
உண்மதான். என்ன விட உரப்பு நல்லா சாப்பிடுவா இவ.
Super super. What are the Tamil words you know to speak?
I know just like how to say Vanakkam, Yeppadi Kinya, Ungalai, Ungalai, Sanditadil Magilchi,
Oh
obviously like Pokalam, Saptingala.
oh
சாப்பிட்டீங்களா?
Yeah.
ம்ஹ்ம்.
Just the basics, not too much.
yeah yeah, that's so sweet.
Oh, Takali, yeah.
இளநீ? ஆ.
Yeah, Yeleni, coconut, right?
She loves இளநீர்.
உங்க பையனுக்கு வந்து இங்கிலீஷ் மட்டும் தான் தெரியுமா இல்ல தமிழும் தெரியுமா?
இப்ப 3 வயசு தானே ஆகுது. சோ அதனால வந்து அவனுக்கு கொஞ்சம் கஷ்டம் இப்ப படிக்க வைக்கிறது, தமிழ் படிக்க வைக்கிறது. ஒரு சில என்னது YouTubeல தமிழ் இந்த வீடியோலாம் பார்ப்பான். அது பார்த்து சிரிச்சுக்கிட்டு இருப்பான். பேர்லாம் சொல்லுவான். ஆனா தமிழ் அந்த அளவுக்கு பேசுறதில்ல. இங்கிலீஷ்ல தான் பேசுவான். சோ அதனால தான் வந்து எங்களுக்கு அந்த இந்தியா போய் கிட்டத்தட்ட வந்து அவனுக்கு தமிழ் நல்லா கத்துக்கணும்னு ஆசை. ஆஷாவுக்கும் வந்து அவன் தமிழ் கத்துக்கணும்னு ஆசை. நான் தான் வந்து என் மேல தான் குறை சொல்லணும் இது. நான் அந்த அளவுக்கு என்னால எஃபோர்ட் போட்டு கரெக்ட்டா பண்ண முடியல. இங்க இங்க வா, அங்க போடா அப்படின்றதெல்லாம் வந்து கரெக்ட்டா புரிஞ்சுப்பான்.
ஏய் அமைதியா இருடான்னா அமைதியா இருப்பாரு. அந்த மாரி விஷயங்கள்லாம். மிச்சப்படி ஆனா பேசுறப்ப வந்து இங்கிலீஷ்ல தான் பேசுவோம் நாங்க.
நீங்க என்னைக்காவது வந்து ஆஷாக்கு தமிழ்ல ஒரு சாங்கோ இல்ல ஒரு கவிதையோ சம்திங் எக்ஸ்பிரஸ் பண்ணுங்கிறது நான் தமிழ் எக்ஸ்பிரஸ் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டிருக்கீங்களா? எக்ஸ்பிரஸ் பண்ணா அவங்க எப்படியாவது அதை புரிஞ்சுக்கணும்னு.
Asha does know what's our favorite song that I always sing to you?
நீ பாடு பாடு நன்றி.
Yeah, நீ பார்த்த பார்வைக்கு நன்றி. அதான் song. அதுதான் வந்து எங்களுடைய ஃபேவரட் சாங். ஈவன் வந்து இந்த இங்கிலீஷ் வெட்டிங் அப்போ வந்து நம்ம டான்ஸ் ஃபர்ஸ்ட் டான்ஸ்ன்னு சொல்லி ஆடுறப்ப வந்து நாங்க அந்த பாட்டுக்கு தான் டான்ஸ் ஆடணும். நாங்க மீட் பண்ணப்போ வந்து ஒரு ஏன்னா எனக்கு எப்போ மறக்க முடியாத ஒரு நாள்னு சொல்றேன்ல, அது வந்து நாங்க ஒரு ரூஃப் டாப்ல இருந்து மீட் பண்ணது. முழு நிலா அன்னைக்கு தான் வந்து முழு நிலா. பார்த்தப்ப வந்து அவ என்ன பார்த்தா அந்த அந்த மொமெண்ட் தான் வந்து சரி அவளுக்கும் ஒரு இன்ட்ரெஸ்டா இருக்குன்னு சொல்லி நாங்க பேச ஆரம்பிச்சோம். ஸோ அந்த அன்னைக்கே வந்து சொன்னேன், இந்த மாதிரி வந்து நீ பார்த்த பார்வைக்கு நன்றி அப்படின்னு சொல்லி ஒரு பாட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி பாடலாம் முடியாது. நம்ம பாடினா இது பூனை பாய்ந்து ஓடிடும். அது அந்த பாட்டு வந்து சொல்லியிருக்கேன். அவளுக்கு எப்பொழுதுமே தெரியும். அந்த லிரிக்ஸ் எல்லாம் கூட தெரியும். ஒரு 2-3 லிரிக்ஸ் அவளுக்கு ஃபுல்லா.
சரி, அப்ப அவங்க அதை பாடி நம்ம கேட்போம். நீங்க தான் நான் கேட்கறதுக்கு முன்னாடியே டிஸ்க்ளைமர் போட்டுட்டு பேசுறீங்க.
Can you sing this song?
No, God, no.
We're not good singers.
For us please 2 lines. Okay.
நீ பார்த்த பார்வை நன்றி.
Oh.
<laughs>
Did you think or dream at any one day that you're going to marry a Indian boy?
No, but obviously because my name's Asha, every time I go to India, everyone will be like, "Oh wow, you've got an Indian name." So then it was quite surprising that or ironic that I ended up in Singapore where I met my Indian husband.
<laughs>
So yeah, I didn't really expect it to happen that way, but I think it just depends on the person you meet, right? It doesn't matter where they're from or the culture. Yeah, it's just the way things worked out.
நிறைய பேருக்கு நிறைய இந்த கான்ட்ரவர்சியல் திங்ஸ் எல்லாம் டவுட்ஸ் இருக்கும். அது எப்படி வந்து நம்ம ஊர் பையன் இன்னொரு நாட்டு பொண்ணு லவ் பண்ணி கல்யாணம் பண்றாங்க, லைஃப் எப்படி நம்ம ஊர்ல இருக்க மாதிரி இருக்கா, அப்படி நிறைய டவுட்ஸ், நிறைய பேசிக்கான விஷயங்கள் நிறைய பேருக்கு தோணுது. நீங்க அவங்களுக்கு என்ன சொல்ல நினைக்கிறீங்க?
18 வயசு தாண்டிருச்சுனாலே உங்க குழந்தைங்களுக்கு உங்களோட குழந்தைங்களுக்கு நம்பிக்கை, இப்ப பையனோ பொண்ணோ அவங்க மேல உள்ள நம்பிக்கை வைக்கணும். அவங்களுடைய டிசிஷன் கரெக்டா இருக்கும், அவங்க கரெக்டா பிளான் பண்றாங்கன்ற நம்பிக்கை இருந்துச்சு அப்படின்னா தான் வந்து அந்த ரிலேஷன்ஷிப் நல்லா போகுமே தவிர, நம்பிக்கை இல்லாம கூடயே பக்கத்துல வச்சிருந்தா கூட வந்து நல்லா இருக்காது. நம்பிக்கையோட இருந்து தூரத்துல இருந்தாலுமே அந்த ரிலேஷன்ஷிப் நல்லா இருக்கும். அந்த ஒரு நம்பிக்கையை வைங்க குழந்தை மேல. அவங்க டிசைட் பண்ணி நான் இங்க இருந்தா எங்க வாழ்க்கைக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு நினைச்சாங்கன்னா அது அவங்களுக்கு கரெக்டானது அப்படின்னு சொல்லி நம்பிக்கையோட அக்செப்ட் பண்ணிக்கணும். நம்ம ஊர்ல வந்து ஒரு பயம் எப்பொழுதுமே வந்து நம்ம தூரத்துக்கு போயிட்டோம்னா விட்டுட்டு போயிடுவானோ அப்படின்னு சொல்லி. நம்ம ஊர்ல பக்கத்து பக்கத்து வீட்லயே இருந்தும் நிறைய பேர் வந்து பேசாமலே தான் இருக்கிறாங்க. பங்காளி சண்டையெல்லாம் இருக்கதான் செய்யும். ஸோ அதனால அதுக்கும் இதுக்கும் நம்ம கம்பேர் பண்ணவே முடியாது. ஸோ எவ்வளவுக்குள்ள நீங்க உங்க குழந்தைங்க மேல நம்பிக்கை வைக்கிறீங்களோ அதுதான் வந்து வாழ்க்கை ஒரு நல்ல வாழ்க்கையா போகும். அதுதான் வந்து ஒரு ரிலேஷன்ஷிப் ரொம்ப முக்கியமானது.
Thank you so much. இவ்வளோ நேரம் உங்கள் டைமை வந்து எங்களுக்காக கொடுத்து இவ்வளோ அழகாக ஒன்று ஒன்றும் எக்ஸ்பிளைன் பண்ணி சொன்னதுக்காகட்டும், உங்கள் லைஃப்பை வந்துட்டு இவ்வளோ அழகாக கொண்டு போகிறதுக்காகட்டும், really such a admirable couple you are, and thank you so much. Nice to talk with you. Thank you.
Thank you so much. நன்றி.
Thank you. மிக்க நன்றி.
பார்க்கலாம்.
நன்றி.
பார்க்கலாம்.
<laughs>